AL results ஒழுங்கா காணாது. கடைசி வரைக்கும் வருவினம் வந்து நம்பிட்டு இருந்தவையும் விட்டுட்டு போயிட்டோம். இப்போ எனக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வளத்தை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு லோவாக ஏதோ அவன் அவன் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகிறது உண்டு.
ஹலோ ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரதன் மென்னி. இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு சார்ந்த காணொலியாக தான் அமைய போகுது. இலங்கையை பொறுத்தவரை காப்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் நேற்றைய தினம் நள்ளிரவு வெளியாக இருந்தது. நிறைய மாணவர்கள் தங்களுடைய பெறுபேற்றை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். பெறுபவர்கள் வந்து நேற்றைய தினம் வெளியாக இருந்தது. அநேகமான மாணவர்கள் பரீட்சையில் சித்தி அடைந்திருப்பார்கள். சில மாணவர்கள் வந்து சித்தி அடையாமல் போயிருக்கலாம். இப்போ இந்த காணொலி நான் முக்கியமாக பதிவேற்றம் செய்கிறது இரண்டு சாரார், அதாவது சித்தி அடைந்த மாணவர்களுக்கும் சித்தி அடையாத மாணவர்களுக்கும், இரண்டு மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு காணொலியாக தான் நிச்சயமாக அமைய போகுது. அதனால நீங்க இரண்டு சாராரும் இந்த காணொலியை வந்து பார்த்து கொள்றது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இலங்கையில், அதாவது வடக்கு மாகாணத்துல காப்போத்த உயர்தர பரீட்சை இருக்கு தானே, அதுல வந்து பரீட்சை எழுதி சித்தி அடையாமல் போன மாணவன் ஒரு ஆள் தன்னுடைய கடுமையான முயற்சிக்கு பிறகு தன்னுடைய பலவீனத்தையே பலமாக மாற்றி எவ்வாறான முறையில் வெற்றி கண்டார் அப்படின்னு சொல்லித்தான் இந்த வீடியோல நாங்கள் முற்றுமுழுதாக பார்க்க போறோம். அந்த குறிப்பிட்ட அந்த வெற்றியை தொடர்பாக ஒரு காணொலி ஒன்றை பதிவேற்றம் செய்திருக்கிறார். அந்த காணொலியின் அடிப்படையில தான் நான் இந்த தகவலை வந்து உங்களுக்காக தெரியப்படுத்த போறேன். நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே ஒரு வியப்பாக இருக்கிறது. பரீட்சையில் தோல்வி அடைந்தால் நிறைய மாணவர்கள் தவறான முடிவெடுத்து போகின்ற சந்தர்ப்பங்கள்ல கூட இப்படியான முடிவுகள் எடுத்து தன் உங்களுடைய வாழ்க்கையை வேறு விதமாக மாற்றிக்கொள்கின்ற மாணவர்களும் உங்களுடைய சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த வகையில இந்த விடயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு நான் பெருமைப்படுறேன். ரதன் பன்னி என்ற யூடியூப் தளத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆல் அப்படின்னு செட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இப்படி நான் பொதுவாக போடுகின்ற அனைத்து காணொலிகளையும் நீங்கள் இலகுவாக பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க போய் வீடியோக்குள்ளே போவோம். இலங்கையினுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு மாணவன், அந்த மாணவன் வந்து 2022ஆம் ஆண்டு தான் உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்ற மாணவன். அப்படி இருக்கும்போது அந்த பரீட்சை காலங்கள்னு சொல்லி வரும்போது மாணவர்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்கும், பயம் இருக்கும், நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இப்படி இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட மாணவன் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா அந்த பரீட்சை காலத்திலேயே கொஞ்சம் மனதளவில் கொஞ்சம் தளர்ச்சி நிலை ஏற்பட்டிருக்கு அந்த மாணவனுக்கு. அப்ப அந்த 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில அவர் வந்து பரீட்சை எழுதியில்லை. அவர் தெரிவு செய்த பாடம் வந்து பயோ தான் தெரிவு செய்திருந்தவர். அப்ப அந்த பயோ பரீட்சையில கூட அவர் தோற்றவில்லை, இடைநடுவே விட்டுவிட்டார். இப்படி இருக்கும்போது அடுத்த காலகட்டத்தில் 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அவர் திருப்பெடுக்கிறார். ஏஎல் பரீட்சை வந்து திருப்பெடுக்கிறார். அப்படி திருப்பெடுத்தாலும் கூட அவருக்கான சரியான பெறுபேறு கிடைக்கல. அதாவது 3S அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப சரியான முறையில் அவருடைய பரீட்சை பெறுபேறு கிடைக்கல. அப்ப இந்த பரீட்சை பெறுபேறுகள் வந்த கையோடையே அவருடைய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்கள் எல்லாமே கேட்பினும் பொதுவாக கேட்கிற விடயங்கள்லாம் மச்சான் உன்னுடைய பெறுபேறு என்ன, என்ன பெறுபேறு உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நான்கு பக்கத்திலேயும் இருந்து நாலு விதமாக தங்களுடைய கேள்விகளை முன்வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த பரீட்சையில் சித்தி அடைந்த மாணவர்கள் மட்டும்தான் தங்களுடைய பெறுபேறுகளை வந்து தைரியமாகவும் சந்தோஷமாகவும் சொல்லிக் கொண்டிருப்பினோம். ஆனால் சித்தி அடைய தவறிய மாணவர்கள் தங்களுடைய பெறுபேறுகளை வந்து பொது வழியில தெரியப்படுத்துறது கொஞ்சம் சங்கடப்பட்டு கொண்டுதான் தங்களுடைய பெறுபேறுகளை வந்து சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த வகையில இந்த மாணவனும் அப்படித்தான் தன்னுடைய பெறுபேறை வந்து தான் எதிர்பார்த்த பெறுபேறு கிடைக்க பெறாதால பெறுபேறுகள் வந்து சொல்றதை வந்து கொஞ்சம் தயங்கித்து கொண்டுதான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன செய்யலாம், இப்ப தனக்கு வந்து இந்த பயோ பாடத்துல வந்து அடுத்த முறை எடுத்தா கூட தான் சித்தி அடைவேனா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சந்தேகம் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அவர் எடுத்த முயற்சி தான் அவரை வந்து இன்னொரு கட்டத்துக்கு நகர்த்தி சென்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அந்த மாணவன் சொன்ன விடயம், பரீட்சை நடைபெற போகின்ற காலம் வந்து நவம்பர் மாதம், ஆனால் தற்பொழுது ஜூலை மாதம். அப்ப இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கிறது. 4 மாதத்துக்குள்ளேயும் தான் பயோ பாடத்தை விட்டு டெக்னாலஜி பாடம் மாறி பரீட்சையில் தோற்றி வெற்றி பெற முடியுமா என்று சொல்லி ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக நான் செய்து காட்டுவேன் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை அந்த மாணவர்கள இருந்திருக்கு. அதன் அடிப்படையில வீட்டுக்கு தெரியாமலேயே யாழ்ப்பாணத்துல சென்று பிரத்யேகமான வகுப்புகளுக்கு போறார், படிக்கிறார். படித்தா பிறகு அவருடைய பெறுபேறுகள் நேற்றைய தினம் வெளியாக இருந்தது. அந்த பெறுபேறுகள் தொடர்பாகவும் அவர் முன்னர் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து வச்சிருந்தவர், அதையும் இணைத்து ஒரு வீடியோவாக பதிவேற்றம் செய்திருந்தார். உண்மையிலேயே பார்க்கும்போது சாதனை என்றது இதுதான். பெரிய பெரிய நீங்கள் பெறுபேறுகள் பெறணும் அப்படின்றது கண்டிப்பாக எல்லோரும் மனதிலையும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் சாதனை என்று சொல்லி பார்க்கிறது இதைத்தான் சாதனை என்று நாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நிறைய மாணவர்கள் வழி தெரியாமல் போய்விடுவார்கள். பரீட்சையில் தோல்வி அடைந்த கையோடியே அவர்கள் வேறு வேறு திக்கு திக்காக போயிடுவார். வேலையாக இருக்கட்டும், அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் வந்து கல்வி சார்ந்ததாக இல்லாமல் தொழில் நிமித்தமாக வேறு வேறு பாதைகள் நோக்கி பயணித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும்
அனைவருக்கும் வணக்கம். நான் இதுவரை இந்த லைஃப்பில் கடந்து வந்த சில பாதைகளை பற்றியும் இனிமேல் அதை பற்றி என்ன செய்ய போகிறேன்றதை பற்றியும் ஒன்று சொல்ல போகிறேன். நான் வந்து 22 batch படித்து கொண்டிருக்கேன். ஏஎல் படிக்க பயாலஜி எடுத்து நான் எக்ஸாமுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னமே தெரிஞ்சிட்டுது, சரிப்பட்டு வராதுண்டு. அப்படியே போனால் அட்மிஷனை போட்டால் பயத்தில் எக்ஸாமுக்கே போயில்லை. சரி, என்ன அப்படியே 23ல் மாறி படிப்போம்ட்டு 23ல் மாறி படித்தேன். 23ல் மாறி படித்தா எக்ஸாம் வந்து ஒன்று கேட்க அதை விட கொஞ்சம் பெட்டராக தான் இருந்தது. சரி, கொஞ்சம் தைரியப்படுத்தி கொண்டு எக்ஸாமுக்கு போய் எழுதி எக்ஸாம் எழுதினா ரிசல்ட்ஸ் வந்தது. ரிசல்ட்ஸ் வந்தால் என்ன வந்ததுன்னா 3 இயர்ஸ் தான் வந்தது.
சரி 3 இயர்ஸ் 3 இயர்ஸ் 3 இயர்ஸ் கொண்டு கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஒடுங்கி இருக்க வாரம் போகிறவன் எல்லாம் கேட்டான், தம்பி என்ன ரிசல்ட்ஸ்? ரெண்டு ரிசல்ட்ஸை சொல்ல ஒவ்வொரு அட்வைஸ் ஒவ்வொருத்தன் சொல்லுவான். சொன்னால் ரிசல்ட்ஸ் வந்த கஷ்டம் ஒரு பக்கம், அதுக்கு இல்லை அவங்க சொல்கிற அட்வைஸ் ஒரு பக்கம், எதை எப்படி எடுத்துக்கொள்கிறேன்னே தெரியாமல் இருக்கு, சரியான கஷ்டமாக இருக்கு. அப்போ இவ்வளோ சுச்சுவேஷன்லையும் ஏஎல்ல ரிசல்ட்ஸ் ஒழுங்கா காணாது, கடைசி வரைக்கும் வருவினம் வந்து நம்பிட்டு இருந்தவையும் விட்டுட்டு போயிட்டோம். இப்போ எனக்கு வந்து ரெண்டு வழி இருக்குது. ஒன்று இவ்வளோதை என்னச்சு ஃபீல் பண்ணிட்டு லோவாக ஏதோ அவன் அவன் வாழ்ந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகிறது உண்டு. இன்றைக்கு டேட் வந்து கூகுளில் அடிச்சிருக்கேன் பாருங்க, ஜூலை 16 2024 டியூஸ்டே இந்த டேட். இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுறாலும் அடுத்த நவம்பர் 25 எக்ஸாம் தொடங்குது. இப்போ நான் டிசைட் பண்ணாலும் வெறும் 4 மாதம் தான் இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக இன்ஜினியரிங் டெக்னாலஜி படித்து கொண்டு தான் இருக்கிறேன். எப்படி படிக்கிறேன்டா இந்த வீட்டை தெரியாது நான் படிக்கிறது. நான் வீட்டை என்ன சொல்லி வச்சிருக்கிறேன்னா, நான் IELTS படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போக போகிறேன். அதே வீட்டை நின்று அடிக்கடி வந்து போகிறது கரைச்சல். ஸோ யாழ்ப்பாணத்துலேயே ஒரு ரூம் எடுத்து நின்று அங்கேயே படிச்சுட்டு குறைஞ்சளவு காலப்பகுதியில் 3 மாதத்துலேயே நான் படித்து முடிச்சுட்டு, நான் மேக்ஸிமமாக படித்து முடிச்சுட்டு நான் எக்ஸாம் எழுதிட்டு நான் எவ்வளோ சீக்கிரம் என்னால் போயிடுமோ அவ்வளோ சீக்கிரம் வெளியில் போக போகிறேன், வெளிநாடு போக போகிறேன்னு சொல்லி தான் வீட்டை சொல்லிட்டு போய் ஒரு ரூமில் நின்று இப்போ படித்து கொண்டிருக்கிறேன். அது வீட்டை கூட தெரியாது. படிப்பு படிப்புன்னு தானே மட்டம் தட்டினோம். நான் இப்போ ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த 2024 பேட்சில் நான் வந்து பயாலஜி எடுக்காமல் நான் டெக்னாலஜி மாதிரி எடுத்து என்ன நான் ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு எனக்கு இன்னும் 4 மாதம் தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, 4 மாதத்தை நான் மேக்சிமமாக பயன்படுத்தி என்ன நானே ப்ரூவ் பண்ணி காட்ட போகிறேன். என்னால் அது செய்ய முடிஞ்சுது, அந்த கோலை நான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுதுண்டா அந்த ரிசல்ட்டோட சேர்த்து இந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக எனக்கு என்னெல்லாம் நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். விஷயம் சொல்ல போகிறேன். நான் யாழ்ப்பாணம் வந்து சும்மா போய் இங்கிலீஷ் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டேன். நான் இங்கிலீஷ் படிக்க போயிருந்தேன். நான் ஏன் படிக்க தான் போனேன். டெக்னாலஜி மாதிரி படித்தேன். நான் படிச்சு ரெண்டு உங்களுக்கு தெரியாமல் கடவுள் போட போய் அவங்களும் கூட போய் யூனிஃபார்ம் மாதிரி போட்டு போய் பள்ளிக்கூடத்து எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்.
தன்னால் வந்து இது நிச்சயமாக செயற்படுத்த முடியும் என்று சொல்லி நம்பி இறங்கி அதில் வந்து வெற்றி கண்டிருக்கிறார். இதுதான் வெற்றி. 2022 வந்து அவர் வந்து பரீட்சைக்கு தோற்றாவிட்டாலும் அடுத்த வருடம் தோற்றி சரியான பெறுபவர்கள் கிடைக்காவிட்டாலும் 2024ஆம் ஆண்டுக்குரிய பரீட்சை பெறுபவர்களை வந்து மாவட்ட மட்டத்தில் அவர் வந்து முதன்மை நிலை பெறுபவரை வந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாணவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் சொல்லி நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முக்கியமாக அந்த மாணவனுக்கு எங்களுடைய பாராட்டுகள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பாய்.